வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபத்தி நான்காவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன என்பது குறித்தும் நந்தி கலம்பகம் நூல் குறித்தும் ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு பாடலையும் விளக்கத்தையும் நாம் பார்க்கலாம். கலம்பகம் என்பது தொன்னூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இந்த கலம்பகமானது அந்தாதி தொடை அப்படிங்கிற அமைப்பில் அமைஞ்சிருக்கும். அது என்னது அந்தாதி தொடை அப்படின்னா, ஒரு பாடலினுடைய அந்தம். அந்தம்னா கடைசின்னு அர்த்தம். அந்த கடைசியில் கூடிய அந்த அடியாக இருக்கலாம் அல்லது சொல்லாக இருக்கலாம். அது அடுத்த பாடலுக்கு ஆதியாக, அதாவது தொடக்கமாக அமையக்கூடிய முறையில் பாடப்படக்கூடியதைத்தான் நாம் அந்தாதி தொடைன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அமைப்பில் தான் கலம்பக நூல்கள் அமைந்திருக்கும். அப்படியாக ஒரு பாடலினுடைய அந்தம் அடுத்த பாடலுக்கு ஆதியாக அந்த அந்தாதி தொடையால் அமைந்தது தான் இந்த கலம்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியம். இந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் கூட்டல் பகம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. களம் அப்படின்னா பன்னிரெண்டு, பகம்னா ஆறு. அப்போ பன்னிரெண்டு ஆறு பதினெட்டு, பதினெட்டு உறுப்புகள் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மரம், தவம், வண்டு, அம்மானை, ஊசல், இப்படியாக ஒரு பதினெட்டு உறுப்புகள் கொண்டதாக இந்த கலம்பக நூல்கள் இலங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் நமக்கு தெரிய வருது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூல் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்கு உரிய நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நந்தி கலம்பகத்தில் பாட்டுடை தலைவன் யார், அதாவது கதாநாயகன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன். அந்த மன்னன் தான் இந்த நந்தி கலம்பகத்தினுடைய தலைவன். தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நிறைய பகைவர்களை ஜெயிச்சிருக்கிறான். அதனால் இந்த மன்னனை வந்து தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அந்த தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நடந்த அந்த போரில் இந்த மன்னன் ஜெயிச்ச நிகழ்ச்சியையும் இந்த நந்தி கலம்பகம் பாடலில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு பொருந்திய இந்த நூலை படைத்தவர் யாருன்னு தெரியல, இது எழுதினவங்க யாருன்னு தெரியல. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நந்தி மன்னனுடைய சகோதரன், அதாவது நந்தி மன்னனுடைய அப்பா, அவர் ஒரு அரசன் தானே, அவருக்கு நிறைய பட்டத்து அவர் அவர் அவருடைய நந்தி மன்னனுடைய அம்மா வந்து பட்டத்து ராணி. அப்போ அது இல்லாமல் நிறைய பெண்கள் இருப்பாங்கல்ல, அதில் ஒரு பெண்ணுடைய மகன் தான் நந்தி மன்னனை கொல்வதற்காக நந்தி மன்னனை தமிழில் வந்து ரொம்பவுமே அவனுக்கு பிடிக்கும், தமிழ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அவன் வந்து கலம்பகம் பாடி, இந்த நந்தி கலம்பகம் பாடி நந்தி மன்னனை இறக்கச் செய்தான் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் இது தமிழினுடைய பெருமையை அழகாக சொல்லக்கூடிய ஒரு நூலாக, அதாவது தமிழ் வந்து எந்த அளவுக்கு இனிமையானது அப்படிங்கிறத இதை நம்ம இந்த நூலில் நம்ம பார்க்க முடியுது. தமிழினுடைய பெருமை அப்படிங்கிறத விட தமிழுக்காக உயிரை கொடுத்த அந்த நந்தி மன்னனுடைய பெருமை தான் இந்த நூலில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போது பாடலுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் ஒரு தலைவன் கூற்றாக இருக்குது. அதாவது ஒரு தலைவன் ஒருவன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய தோழனிடத்துல, நண்பனிடத்துல அவன் பார்த்த ஒரு பெண்ணினுடைய அழகை பற்றி வர்ணிக்கிறான். அந்த பெண் எப்படிப்பட்டவள், எங்கே இருக்கிறாள் அப்படின்னு சொல்லும்போது அதில் நந்திமன்னனுடைய நாட்டை சார்ந்தவள் அப்படிங்கிறது அதில் தெரிய வருது. அப்போ அந்த பாட் அந்த பாட்டிலேயே நந்திமன்னனுடைய கொடை சிறப்பை பற்றியும் அந்த தலைவன் சொல்லிட்டு போகிறான். இப்போது பாடலுக்குள்ளே போகலாம். அன்ன மட மயிலை ஆழி மதயானை நந்தி வரியோர் சொன்ன பொருள் நல்கு வள்ளல் தொகுநீர தொண்டை வளநாட்டு அன்ன நடையாளை அல்குல் பெரியாளை அங்கை அகழ்வான் மின்னை மெலிவாளை நூலின் இடையாளை நேர்வ மயிலே. அதாவது அன்ன மடமயிலை, இந்த இடத்துல அன்னம் அப்படிங்கிறது சாப்பாடு, உணவு. சாப்பாட்டு அன்னம்னு சொல்லுவோம் இல்லையா, அன்ன சத்திரமெல்லாம் சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் சத்திரம் மடமெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்படியாக அன்னம் மட மயிலை, அதாவது அன்னமிடக்கூடிய மடங்கள். மடம் அப்படின்னு அந்த உணவு போடக்கூடிய இடம், கோயிலுக்கு கூட மடப்பள்ளி நல்லா இருக்கும், இந்த சமைக்கிற இடத்த சொல்லுவாங்க. அப்போது அன்னமிடக்கூடிய மடங்கள் உடைய ஊர் மயிலாப்பூர், அதைத்தான் மயிலின்னு சொல்கிறாங்க. அதை ஆளி, அதை ஆளக்கூடியவன் இந்த நந்திவர்மன். அப்போ அன்ன மடமயிலை ஆளி. அப்போ வறியவர்கள் வருவாங்க இல்லையா, ஏழையர்கள், சாப்பாடு இல்லைன்னு வருவாங்க இல்லையா, அந்த அந்த வறியவர்களுக்கெல்லாம் அன்னமிடக்கூடிய மடங்களுடைய மயிலாப்பூரை ஆள்பவன் இந்த நந்தி. அது மட்டும் இல்லாமல் மத யானை நந்தி, அதாவது மத யானைகளை கொண்டவனாம், மதம் கொண்ட யானைகளை உடையவனாம். அப்படிப்பட்ட அந்த நந்தி என்ன செய்வார் தெரியுமா? வறியோர் சொன்ன பொருள் நல்கு வள்ளல். வறியோர் அப்படின்னா ஏழையர்கள். அந்த ஏழையர்கள் வந்து கேட்ட பொருளை என்ன கேட்குறாங்களோ, அவங்க சொன்னது, அவங்க காட்டி இது வேணும் அப்படின்னு சொன்னால் அதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வள்ளலாக விளங்கக்கூடியவன் இந்த நந்தி மன்னன். அப்படிப்பட்ட அந்த நந்தி மன்னனது தொகுநீரே, தொகுநீர தொண்டை வளநாடு. அந்த தொகுநீரன்னா நல்லா நிறைய தண்ணீர் இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தொண்டை நாடு, அந்த அந்த அப்படிப்பட்ட வளமான நாட்டில் அன்னம் நடையாளை, அப்படிப்பட்ட நாட்டில் அன்னம் போல் நடையுள்ள ஒரு பெண் இருக்கிறாள். அல்குல் பெரியவளாக இருப்பாள், நல்ல அழகான பெண்ணாக இருப்பாள். அது மட்டும் இல்லாமல் அம் கை அகழ்வான் மின்னை மலிவாள். அவருடைய இடை எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த இடுப்பு எப்படி இருக்கு தெரியுமா? அம்கைனா அழகான அர்த்தம். அந்த அழகான இடம் அகன்று இருக்கக்கூடிய அகன்ற வானத்தில் இருக்கக்கூடிய மின்னல் இருக்கும் இல்லையா, அந்த மின்னலவே தன்னுடைய உடம்போடைய அழகால இலக்க செஞ்சிருவாளாம். நம்மளை இழைச்சிட்டோம்னு சொல்லுவோம் இல்லையா, உடம்பு இழைக்கிற மாதிரி மின்னலே ரொம்ப ஒல்லியாக இருக்கும். அதை விட ஒல்லி அந்த மின்னலவே இழைக்க செய்கிற அளவுக்கு இருப்பாளாம் பார்க்க. அப்படி எப்படி அப்படி எப்படி எப்படி இருக்கான்னா நூல் இடையால், இப்போ நூல் எப்படி இருக்கும் மெல்லிசா, அது மாதிரி மென்மையான எடையுடையவளாக இருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த பெண் மயிலை நேர்வ. அந்த பெண்ணை பார்த்தா மொத்தத்தில் ஒரு மயிலை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஒரு மயில் பார்த்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவள் அழகானவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் தன்னுடைய தோழனிடத்துல நந்திவர்மனுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய அழகை பற்றி வர்ணிக்கக்கூடிய வகையில் அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் அது கூடவே அந்த நந்திவர்மனுடைய அந்த கொடை சிறப்பு, அவன் வந்து அவங்க நாட்டில் வர்றவங்களுக்கெல்லாம் உணவிடக்கூடிய முறை, இது மாதிரியான செய்திகளையும் அதில் பண்ணியிருக்காங்க. இப்போ பாடலினுடைய பொருளை முழுசாக பார்க்கலாம் பாருங்கள். வறியவருக்கு, அதாவது வறியவர்னா ஏழைகள், ஏழைகளுக்கு அன்னமிடக்கூடிய மடங்கள், அந்த சாப்பாடு போடக்கூடிய மடங்கள் இருக்கக்கூடியது மயிலாப்பூர். அப்படிப்பட்ட மயிலாப்பூரை ஆள்பவனும் மதயானையுடைய நந்தியும் ஆகிய அந்த தலைவன், அந்த அரசன் வறியோர் கேட்ட பொருளை எல்லாம் கொடுக்கக்கூடிய வள்ளல். அப்படிப்பட்ட அவனுடைய அந்த நந்தி மன்னனுடைய நீர் நிறைந்த அந்த தொண்டை வளநாட்டிலே அன்னம் போன்ற நடையுடையவள், அழகிய இடமகன்ற வானத்தில் இருக்கக்கூடிய மின்னலையே இளைக்கச் செய்யக்கூடியவள், நூல் போன்ற மென்மையான இடையை உடையவள் ஆகிய ஒரு பெண்ணை பார்த்தேன். அந்த அந்த மங்கை பார்த்தீங்கன்னா மயிலே ஒப்பதாகும். அவளை பார்க்கறதுக்கு மயிலை பார்த்தால் எப்படி இருக்குமோ, ஒரு மயில் எப்படி இருக்குமோ அழகா, அதுபோல் அவள் வந்து காட்சியளிப்பாள் அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் தன்னுடைய தோழனிடத்துல அந்த பெண்ணினுடைய அழகை பற்றி வர்ணிக்கிறான். இதில் அந்த மடமயிலை அப்படின்னா மடங்கள் பொருந்திய மயிலாப்பூர் அப்படின்னு அர்த்தம். ஆழி அப்படின்னா ஆளக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். வறியோர் அப்படின்னா ஏழைகள் அப்படின்னு பொருள், ஏழை. தொகுநீர் அப்படின்னா நிறைந்த நீர் அப்படின்னு பொருள். அடுத்து அம் அப்படின்னா அழகு, கை அப்படின்னா இடம், மெலிவாள்னா மெலிய செய்யக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். நேர்வன ஒக்கும். இந்த இடத்துல நேர்வ மயிலேன்னு முடிஞ்சிருக்கு இந்த பாட்டில். அவள் பார்க்கறதுக்கு மயில் மா மயிலை நேர்வனா அவள் மயிலை ஒப்பாள் அப்படின்னு அர்த்தம். மயில் மாதிரி இருப்பான். அப்போ முதல்ல அன்னம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இந்த பாட்டில் ரெண்டு இடத்துல வந்திருக்குது. ஒரு இடத்துல சாப்பாடு அப்படிங்கிற பொருளையும், இன்னொரு இடத்துல அன்னப்பறவை அப்படிங்கிற பொருளையும் வரும். அவள் வந்து அண்ணன் அடையாளம், அன்னம் போல நடப்பாளாம். அன்னப்பறவை எப்படி நடக்குமோ அது மாதிரி நடக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னம் போல் நடையுடையவள்னு சொல்கிறாங்க. மின்னல் மாதிரி மின்னலவே இழைக்க செய்யக்கூடிய அளவுக்கு நூல் மாதிரி மென்மையான இடுப்பை உடையவள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த தலைவன். இப்படியாக ஒரு தலைவனுடைய கூட்டில் நந்தி மன்னனுடைய கொடை சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த நாட்டிலிருந்து ஒரு பெண்ணினுடைய அழகும் வர்ணிக்கப்பட்டுள்ளது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் குறிப்பிடலாம். நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பதிவிட்டுருவேன். நன்றி.